வெகு சீக்கிரமாக இந்த பத்தாண்டுகள் ஓடிவிட்டது முதல் முதலாக நம்ம கஜா புயல் பாதிக்கப்பட்டோருக்கு ஆறு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள உதவிகளை செய்தோம் அதற்கு பிறகு பார்த்தோம்னா கொரோனா டைம்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா நிறைய சேவை திட்டங்கள் செஞ்சோம் அதுல முதல்ல முக்கியமானது என்னன்னு பார்த்தோம்னா பர்மா அகதிகள் இருக்கிற ஒரு இடத்துக்கு போயிட்டு பர்மா அகதிகள் அத்தனை பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான பொருட்களை நம்ம கலப்பை மக்கள் இயக்கம் மூலமா நம்ம கொடுத்துட்டோம் இது ஏன் நான் குறிப்பா சொல்றேன் அப்படின்னாக்கா எல்லாருமே உதவிகள் செய்தார்கள் ஆனா மத்த அரசியல் கட்சிகள் எல்லாமே ஓட்டுரிமை யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தான் பண்ணாங்க ஆனா பர்மா அகதிகளாக இருக்கட்டும் பெண் நாட்டு ஓட்டுநர்களாக இருக்கட்டும் திரு நங்களுக்கு உள்ள நலத்திட்டமாக இருக்கட்டும் இதை அனைத்தும் ஒரு செய்தது நமது கலப்பை மக்கள் இயக்கம் தான் இது தவிர நாம் கலப்பை மக்கள் இயக்கத்தின் மூலமாக மூக்கு கண்ணாடிகள் இலவசமாக கொடுத்துள்ளோம் செவித்திறன் மேம்பாட்டு கருவி கேரிங் ஏடு கொடுத்துள்ளோம் ட்ரீ பிளான்டேஷன் செய்துள்ளோம் ஆடு குட்டி வழங்குதல் போன்ற பல விதமான நலத்திட்ட உதவிகளை பொதுமக்களுக்கு செய்துள்ளோம் எந்த ஒரு நலத்திட்டம் செய்தாலும் ஏழை எளிய மக்கள் மலைவாழ் மக்கள் பயன்படும் வகையில் தான் நமது திட்டம் இருக்கும் இதை பார்த்து அறிந்து கொண்ட நம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மூன்று முறை நமது கலப்பை மக்கள் இயக்கத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளார் நேற்று கூட நமது கலப்பை மக்கள் இயக்கத்தின் சார்பாக நமது தலைவர் பி டி செல்வகுமார் கலந்து கொண்டு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரீசனை பற்றி சிறப்பாக அவருடன் எடுத்துரைத்தார் அவர் சொன்ன அத்தனை விஷயங்களையும் அவர் கேட்டு அவரோட கருத்துக்கு வைக்கும் வழியில் அவரும் பேசியுள்ளார் தெரியும் இவர் கிரியேட் பண்ண பிராண்ட் விஜய் சார் மட்டும் கிடையாது தென்மேற்கு பருவ காற்று படம் ரிலீஸ் ஆகாதப்ப அதை சிறப்பாக வெளிக்கொண்டு வந்து இன்னைக்கு விஜய் சேதுபதி சாருக்கும் ஒரு அடையாளம் கொடுத்திருக்கிறார் அப்படின்னாக்கா அது பி டி செல்வகுமார் தான் என்பது பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் தெரியும் ஒரு தனி நபராக இருந்து அரசு பள்ளிகள் முப்பது பள்ளிகளுக்கு பள்ளி அறை வகுப்பறை மற்றும் கலையரங்கள் செய்து சாதித்தவர் செல்வகுமார் அவரை வருக வருக இந்த பிரஸ் மீட்டில் வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன் நன்றி வணக்கம் வணக்கம் நம்ம பிறந்தோம் வளர்ந்தோம் அவர் சொன்ன மாதிரி ஏதோ வாழ்க்கையில நம்ம வந்தோம் அதோட போயிட்டோன்னு இருந்துடக்கூடாது என்னதான் பல சவால்கள் பிரச்சனைகள் தோல்விகள் அசிங்கங்கள் அவமானங்கள் எல்லாம் தான் இந்த பி டி உங்களில் ஒரு ஆள் தான் நானும் பத்திரிக்கையாளரா ஒரு பி ஓவா எல்லாருக்கும் தெரியும் இப்ப என்ன நானும் ஒரு சாதாரண ஒரு விஷயங்கள் எல்லாருக்கும் ஏற்க தாழ்வு வருவது முடங்கி விடவில்லை ஏதாவது இந்த சமூகத்துக்கு அதாவது சீருள்ள பயன்களை செய்ய வேண்டும் என்பதற்காக தான் எல்லாத்தையும் நான் இப்ப சொல்லிட்டு இருக்கு விருப்பவில்லை உங்களுக்கே தெரியும் கொரோனா காலகட்டத்தில் அந்த வருடம் முழுக்க ஒர்க் பண்ணி அந்த வருடம் முழுக்க அந்த மக்களுக்காக உதவி செய்ததுக்காக நமக்கு மனிதநேய செம்மல் வருது விருது அப்போ வந்து எடப்பாடி அவர்களுடைய ஆட்சி சமயத்தில் நமக்கு தந்தாங்க இப்போ வந்து கிட்டத்தட்ட முப்பது பள்ளிக்கூடங்கள் வகுப்பறைகள் மற்றும் கலையரங்கங்கள் அரசு பள்ளிகளுக்கு மலை கிராமங்களுக்குலாம் நம்ம கட்டி கொடுத்துருக்கோம் இதெல்லாம் அந்தந்த ஊரில் கட்டி கொடுத்த ஊருக்கெல்லாம் தெரியும் அதை திறப்பு விழா பண்ணி சிறப்பாக பண்ணக்காக சிறந்த கல்வி சேவையாளர் விருது நமது அன்பில் பொய்யாமொழி அவர்கள் அவர்களும் சபாநாயகர் அப்பா அவர்களும் எனக்கு கொடுத்துருக்காங்க இப்படி அந்த செயல்பாடுகள் இந்த மக்களுக்காக ஏழை எளிய மக்கள் சாமானியர்களுக்காக நம்ம உழைக்க வேண்டும் செய்ய வேண்டும் என்பதற்காக நம்ம படிப்படியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் அதனுடைய பத்தாம் ஆண்டு விழாவை ஒரு சாதாரணமாக பண்ணிக்கிட்டு வரணும் ஏழை எளிய ஒரு பெண்கள் இந்த சமூகத்தில் வளரணும் அவங்களுக்காக நிறைய பயிற்சி முகங்கள் நான் பண்ணிட்டு இருக்கேன் திருநெல்வேலி மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அவங்களுக்கு இந்த ஆட்டோ ஓட்டுற பெண்களுக்கு ஏதாவது ஒரு ஆட்டோக்கள் கொடுத்தோம்னா அவங்க வாழ்வியல் அவங்களுக்கு நல்லா இருக்கும் அவங்க வாழ்க்கையை பார்த்துக்கிடுவாங்கிறக்காக இன்னைக்கு பத்து பெண்களுக்கு ஆட்டோ கொடுத்துருக்கோம் பத்தாவது ஆண்டுகளை இது பண்ணி வெறுமனே ஒரு முட்டாய கொடுத்தோம் பாக்ஸ் கொடுத்தோம் அதை கொடுத்தோம் ஒரு டிரெஸ் கொடுத்தோம் இல்லாம அவங்க வாழ்க்கைக்கு ஒரு வழி பண்ணணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல அந்த நல்ல செயல்களை நீங்களும் இந்த மக்களுக்கு நம்ம என்ன கண்ணோட்டத்தோட செய்யறோம் ஏதோ வந்தாரு புழுக்கல வந்தாரு புழுக்கல செய்தாரு அப்படி வந்துட்டாரு இப்படி வந்துட்டாருங்கிற இல்ல இதுக்காக கடின உழைப்பையும் ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி நம்ம அவ்வளவு உழைப்புகளை கடின தியாகங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அது உங்களை மாதிரி உள்ள பத்திரிகையாளர்கள் தான் இதை நீங்க கொண்டு எங்களை மாதிரி உள்ளவங்களை செய்யறதே ஒரு பெரிய நடிகர் செய்யறது வேற ஒரு பெரிய அரசியல் பின்புலங்கள் உள்ளவங்களை செய்யறது பப்ளிக் எனக்கு நேத்து சிஎம் கூட்ட கூப்பிட்டு இருக்காங்க அதுக்கு முன்னாலே தமிழக அரசும் கூப்பிட்டு எங்களுக்கு ஒரு அடையாளம் கொடுத்து ஒரு கலப்பை தானே உழுவாங்களா செய்வாங்களா இருக்காங்க இன்னைக்கு அப்படி இல்ல ஒரு சிஎம் கூடவே உட்கார்ந்து நம்ம கிட்ட கேக்குற அளவுக்கு அதை நம்ம படிப்படியாக வளர்த்துட்டு வரோம் அதுக்கு நிறைய கடின உழைப்பு உழைச்சிட்டு இருக்கோம் அதுக்கு நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்கிறது தெரியும் ஆனா இந்த சப்போர்ட் போதாது நீ பெரிய பெரிய ஆற்றல் உள்ளவங்களுக்கு கொடுக்கறது வேற பெரிய நடிகர்களுக்கு கொடுக்கறது வேற பெரிய நடிகைகளுக்கு கொடுக்கறது வேற ஆனா எங்களை மாதிரி ஒரு சாமானியர்களுக்கு நீங்க அதிகபட்சமா நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்பதை இந்த நேரத்துல நான் தெரிவித்துக் கொள்கிறேன் உங்களோட உங்களுக்கு

விஜய்க்கு எதிராக ஆவேசம் பிடிஎஸ் இப்படி எல்லாம் தலைப்பு போட்டு நான் என்ன சொல்றேன் அவர் கூட உழைச்ச அவர் நல்லா இருக்கட்டும் ஒருத்தர் பெரிய அவருக்கு புத்தக மாதிரி ஒருத்தர் பேசுறான் விஜய் அவருடைய அவாச இதா பண்ணி விட்டார் அவதூறு செல்லி விட்டார் என்ன சொல்லியிருக்கோம் நல்ல நல்ல பண்பாளர்களை கூட வைங்க பக்கம் உள்ளவர்களை வைங்க நல்ல பிறந்தசாலிகளை கூட வைங்க உண்மையானவங்களை கூட வைங்க நீங்க வளர வளர எங்களுக்கு சந்தோஷம் தானே இருபத்தி ஏழு வருடம் அவர் கூட உழைச்சிருக்கேன் அவர் நல்லா இருந்தா எனக்கு சந்தோஷம் தானே மீனாட்சி எனக்கு என்ன பொறாமையா யாரோ சிஎம் சிஎம்ஆருக்கு விஜய் நல்லது என்ன பிரச்சனை பாருங்க எழுதாம ஏன்னா நம்ம வந்து ஒரு பக்கம் எழுதிட்டு வந்து இருபத்தி ஏழு முப்பது வருஷமா பத்திரிகையாளர் எழுதி அதுக்கப்புறம் பிஆர் ஆகி அப்புறம் ப்ரொடியூசர் ஆகி டைரக்டர் எல்லாம் அதுக்கப்புறம் தானே பரிணாம வளர்ச்சி தானே இன்னைக்கு கலப்பைன்னு ஒரு மக்கள் அவங்கள கிண்டல் பண்ணாங்க கலப்பையாம முழு நோக்கம் கொண்டு போறாரு அவருக்கு வேலை இல்லைன்னா இன்னைக்கு பாருங்க ஒரு அரசு கூப்பிடற அளவுக்கு ஒரே நாள் புழுக்கல வர முடியாது அண்ணாமலையில வர ரஜினி வேற வெற்றி நிச்சயம் உடனே அப்படி அப்படி பெரிய உலக கோடீஸ்வரன் ஆயிடுவாரு சூரிய வம்சத்துல ஒரே பாட்டுல பெரிய ஆளாயிருவாரு யாரு சரத் அது மாதிரி நம்ம ஆக முடியுமா இந்த உலக மக்களுக்கு இந்த சினிமா வேற நிஜம் வேறங்கிறது நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன் ஆமா அரசு அவங்க தரப்புல கேட்கும்போது அவங்க யாருமே கலந்துட்டேன் முதல்வர் தானே கூப்பிட்டு ஒரு அரசியல் கட்சி

அப்ப இந்த அதிகாரிகள் செய்யறது தப்பா அப்ப இந்த மக்கள் மேல நீங்க சந்தேகப்படுறீங்களா யாரோ ஒருத்தர் தப்பு பண்ண அவங்க போய் பண்ணுங்க மொத்த மக்களுக்கு தண்டனை தராதிங்க ஆமா அவங்க வந்து நம்மளுடைய குடியுரிமை மேல எல்லாம் சந்தேகப்படுறாங்க இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்க நம்ம ரேஷன் கார்டு மேல நம்ம ஆதார் கார்டு மேல சந்தேகப்படுற மாதிரி தானே ஆதார் கார்டு போதும் நீங்க இந்தியா உலகத்துக்கே இந்தியாங்கிற அடையாளம் அதுதான் அப்படின்னு சொல்றாங்க நீங்க அதை மீறி திரும்ப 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 நமக்கு தண்டனை தரக்கூடாது சார் அரசாங்கம் நமக்கு எதை எடுத்தாலும் சரி சாமானிய மக்களுக்கு எளிமைப்படுத்த வேண்டும் திரும்ப திரும்ப தனிமப்படுத்தாத நீங்க இவ்வளவு அதிகாரிகள் இவ்வளவு பெரும் வேலை இவ்வளவு வருமானத்தை எல்லாம் வச்சுட்டு மக்களை கொடுமைப்படுத்தாதீங்க கஷ்டப்படுத்தாதீங்க எளிமைப்படுத்துங்க சார் என்னோட பாயிண்ட்ட எளிமைப்படுத்துங்க அதிகாரி இருக்கிறத நாங்க எல்லாருக்கும் அப்படி பண்ணி இப்படி பண்ணி மெரட்டரை பிரிட்டிஷ்காரங்க காலத்துக்குள்ள கூட இப்படி பண்ணல அத நம்ம கண்டிப்பா கலப்ப மக்களுக்கு அதனாலதான் அதுக்கு

விஜய் சார் கிட்ட உள்ள கேள்வி நீங்க அவர்கிட்ட போய் கேளுங்க காலங்கள் நமக்கு ஒரு மதிச்சு நம்மளுடைய உழைப்பையும் மதித்து யார் கூப்பிட்டாலும் சரி நிச்சயமாக மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்ற எனக்கு ஆர்வம் இருக்கிறது இந்த மக்களுக்கு ஏதாவது செய்துட்டு பெற முடியுமா அந்த வாழ்க்கைக்குள்ள இருக்க காலத்துல ஏதாவது ஒரு நல்லது செய்துட்டு ஒரு அடையாளத்தை விட்டுட்டு வெறி இருக்கு ஒரு ஆசைப்படக்கூடாத நான் ஒரு சாமானியன்னு ஆசைப்படுறேன் ஏதாவது பண்ணிட முடியுமா அப்படின்னுட்டு இன்னைக்கு ஒரு பொம்பளை எழுதி ஒரு கட்டரை இல்ல தினமணியில அங்க ச இல்ல அதாவது தமிழ்நாட்டுல வந்து குமரி மாவட்டத்துல பார்த்தேன் தமிழ்நாடு முழுக்க பார்த்தேன் இந்தியா முழுக்க ஒருத்தர் நான் இப்படி ஒரு இத்தனை கட்டடங்கள் கட்டி கொடுத்துருக்காங்கன்னா யாரும் இல்ல பிரிட்டி சுல்ல குமார் மட்டும்தான் அதை பண்ணியிருக்காரு நான் எல்லா கூகுளையும் செக் பண்ணி தான் எழுதுறேன் அப்படின்னு ஒரு பத்திரிகையில போடுறாங்க அந்த அளவுக்கு நான் கடினமா அதை அணுணுவா பார்த்து பார்த்து செய்துட்டு இருக்கேன் நீங்க என்னுடைய உழைப்பை பார்த்து அந்த உழைப்பை கொண்டு சேர்க்கறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க நான் எந்த தவறுகளும் பண்ண மாட்டேன் தப்பும் பண்ண மாட்டேன் தப்பு பண்ணாலும் அவங்க கூட சேர மாட்டேன் அந்த காலத்துல இருந்து என் கூட தெரியும் பழனிக்கும் முதல் எல்லாரும் என்ன பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க சும்மா அவ்வளவு ஈஸியெல்லாம் எல்லாரையும் விட்ட மாட்டாங்க அதனால நல்லவங்க என்ன கூப்பும் போது இப்போ எதுக்காக அதை நான் விளக்கம் சொன்னோம்னா இப்ப நம்ம ஊர்ல ஓட்டு உள்ளவங்க எல்லாம் வெளியூர்ல பீகார்ல வேலை பார்ப்போம் குஜராத்ல யூபில டெல்லியில எல்லா இடத்துலையும் வேலை பார்ப்பாங்க

ஆமா நாங்க நடந்தது உங்க எல்லாத்துக்குமே தெரியும் ஒரு நர்மனா இருக்கும்போது பொள்ளாச்சியில் வச்சு விழா நடத்துனேன் இப்ப வேலாயத்துக்கு மதுரையில் வச்சு நடத்தினோம் நம்ம அது முழுக்க முழுக்க அந்த அந்த மீட்டிங் அந்த மாநாடுகள் அந்த ஆடியோ வெளியீடு எல்லாமே நான் தான் நடத்துவேன் என் மூலமா தான் நடத்துவாங்க அது நான் நம்ம கண்ணுங்கருத்துமா இருந்து பண்ணுவேன் போனா அந்த இடத்தை கரெக்டாக பண்ணுவோம் கரெக்டா லெட்டர் ட்ராப் பண்ணுவோம் உடனே போவேன் பெர்மிஷன் அது மிக தெளிவாக பண்ணுவோம் உங்களுக்கே தெரியும் ஆனால் இப்போ வந்து விஜய்க்கு ஒரு வளர்ச்சி அதிகமாயிடுச்சு அந்த கட்டுக்கோப்பாக கொண்டு போறதுக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் நிறைய பிளான் பண்ணணும் கொண்டு போய் அவன் பார்த்துக்கோ இவன் இவன் பார்த்துக்கிட்டோம் யாராவது ஒரு பெரிய மாஸ் கொண்டு வர முடியாது ஒரு மாசு லீடரா வரனா எல்லாருமே கண்ணு நிறுத்தமா இரண்டாம் கட்ட இடத்துல இருக்காங்க இல்லையா அவங்க எல்லாம் உண்மையில நல்லா உழைக்கணும் நல்ல பிளான் பண்ணணும் அரசு கூட நல்ல அவங்க கூட மிங்கள போகணும் அனுமதி கேட்ட அனுமதி நேரத்துக்கு வரணும் அங்க வந்திருக்கிற ஆடியன்ஸுக்கு மக்களுக்கு என்ன கொடுக்கணும் அவங்க தேவைகள் என்ன அவங்களுக்கு மாற்று மாற்று பாதைகள் இருக்கா ஏதாவது சிக்கல் வந்தா எப்படி தீர்க்கணும் அவங்களுக்கு என்னென்ன வழிமுறைகளை வழி வழிகாட்டுதல் வழிமுறைகள் அதெல்லாம் செய்து கொடுக்கணும் சார் அதுதான் அரசியல் இல்லைன்னா அந்த மாதிரியா அரசியலுக்கு வரணும் அப்படி செய்தாங்க செய்யலன்னு சொல்ல சார் அந்த விபத்து நடக்க கூடாதுன்னு சொல்றேன் சார் விஜய்

அந்த பர்னங்க இன்னும் திருமண சாம்பாயிட்ட நடக்குது ஏதாவது சிக்கல் வர பிரச்சனை வர ஏதோ அவருக்கு पर्सनலா அது தோணிச்சு அவருக்கு கூட்டிட்டாங்க உதவி பண்ணிருக்காங்க பருங்காலத்துல வந்து அவர் இன்னும் மக்களோட மக்களா போறோம் இனி நாங்க சொல்றது அவர் மக்களோட மக்களா போறோம் ஏதாவது சிக்கல் நான் தனியா போய் போய் பலக்கப்பட்டு தான் பலக்கம் அதுக்கு தகுந்த படி நடவடிக்கைகள் பாதுகாப்புக்கள் எல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு தனியா கூட போகலாம் ਉਹна தப்பு இல்ல அது பருங்காலத்துல மக்களோட மக்களா போனதா ஒரு மக்கள் தலைவர் ஆகுது ஒரு முட்டுக்கட்டைய ஒற்றைதாரு யாரு அந்த கட்சி இல்ல நம்ம அவரே எல்லாம் சொல்லிட்டு இருக்கு யாரோ முட்டு கட்டை போடுறாங்க அவரே பதில் சார் ஒரு நம்மளுடைய நம்மளுடைய தாட்டுகள் மற்றவங்களை மாதிரி இப்போ வரமாட்டேன் போக மாட்டேன் எனக்கு அதுல உடன்பாடு இல்லை அப்படியே இல்ல ஏதாவது வாய்ப்புகள் யாரு தந்தாலும் சரி அது ஆளுங்கட்சி தந்தாலும் சரி எது எதிர்கட்சி தந்தாலும் சரி அது தமிழ தமிழக வெற்றி கழகத்தின் மூலமா விஜய் தந்தாலும் சரி யாராவது ஒரு கட்சியில இருந்து எனக்கு ஏன்னா சிங்கிள் மேனா போராட முடியாது நான் நான் கண்டிப்பா வந்தா மக்களுக்கு சர்வீஸ் சார் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க எனக்கு பெரிய கட்சியோ பாரம்பரியமான கொடியோ அதுவே கிடையாது சின்னமோ கிடையாது நம்மகிட்ட அதுக்குதான் ஓட்டு போடுறாங்க இப்போ மக்கள் வந்து ஒரு தனி சுயேட்சை சின்னத்துக்கு ஓட்டு போட மாட்டாங்க இல்லையா அதுதான் பிரச்சனை எனக்கு நல்ல செல்வாக்கு இருக்கு இருந்தாலும் அந்த பைட் கொடுக்க முடியாது அவங்க ஒரு பிராண்டிங்ல இருக்காங்க இப்போ உதயசூரியன் ஒரு பிராண்டிங் ரெட்டையில ஒரு பிராண்டிங் ஒரு கை சின்னம் ஒரு பிராண்டிங் இந்த பிராண்டிங் கூட எனக்கு கத்திரிக்கோள் ஒரு சின்னத்தை தருவான் கத்திரிக்கோளாம் இல்ல ஏதாவது டிராக்டர் ஒரு சின்னத்தை தந்துருவான் நான் எப்படி வின் பண்ண முடியும் எனக்கு வெற்றி பெறக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தாதான் நான் இந்த மக்களுக்கு எனக்கு அதிகாரம் இருந்தால்தான் மக்களுக்கு ஏதாவது நான் செய்ய முடியும் அதுல தெளிவா இருக்கிறேன் ஆமா வந்து அதாவது எனக்கு உடல் மன ரீதியா அந்த ஒரு சின்ன ஆபரேஷன் வேண்டிய அவசியம் கூட கிடையாது அனைத்து கட்சி புள்ளைகள் எல்லாம் சொல்லதெல்லாம் கேட்காம நான் வந்துட்டேன் எனக்கு உழைப்புனா உயிர் சார் கடவுள் நம்மளை காப்பாத்துவார் ஆபரேஷன்ல இருந்து மீண்டு வந்துட்டேன் எல்லா பத்திரிகையாளர்கள் நண்பர்கள் எல்லாருமே எனக்காக வேண்டியிருக்காங்க கோயிலெல்லாம் கூட பல கோயில்கள் எல்லாம் வேண்டுதல் பண்ணிருக்காங்க அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் உண்மையிலே மனசா இவ்வளவு நான் சம்பாத்தியம் பண்ணி வச்சிருக்கேன் அவ்வளோத்துக்கு நான் நன்றி தான் சொல்லணும் என்னை மீண்டும் ஒரு ஒரு என்ன நான் வந்து என்ன இழந்த பிறகு மீண்டும் நான் உயிர் பெற்று வந்திருக்கிறேன் நிச்சயமாக உங்களோடு சேர்த்து உங்கள் பத்திரிகையாளர்கள் ஒருத்தர் வின் பண்ணியிருக்காருன்னு வரணுங்க அதுக்கு நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணணும் அவ்வளோதான் எனக்கு வந்து சாரை வந்து நான் ஒரு தேர்ட்டி இயர்ஸாக வந்து டிரைவிங்கில் இருக்கேன் சரியா ஆட்டோ டிரைவ் பண்ணுறேன் சாரை வந்து எனக்கு கொரோனா காலகட்டத்துக்கு முன்னாடி வந்து தெரியும் கொரோனா காலகட்டத்தில் வந்து நாங்கள் ஆட்டோ தொழிலாளிகள் வீர பெண்கள் ஆட்டோ ஓட்டுநர் தொழிற்சங்கன்னு நாங்கள் தனியாக வச்சுருக்கோம் இவர் எங்களுக்கு என்ட்ரி ஆக சொல்ல நாங்கள் வந்து இரநூத்தம்பது ஐநூறு பெண்கள் இருந்தோம் இப்போ நாங்கள் ஆயிரத்தி ஐநூறு பெண்கள் இருக்கோம் ஆட்டோ ஓட்டுற பெண்கள் மட்டும் நாங்கள் ஆல் ஓவர் சிட்டி எட்ராஸ் ஒர்ட் பண்ணி சரி இவங்க இவங்களோட சேர்ந்து எணிஞ்சு இவங்க எங்களுக்கு வந்து நான் நிறைய இதில் வந்து சேர்ந்துருங்க எங்களுக்கு மெம்பர் வேணும் அப்படின்னு எந்த நிபந்தனையும் கிடையாது நீங்கள் பெண்கள் உழைக்கிறீங்க உங்களுக்கு ஏதாவது நாங்கள் செய்யணும் எங்களுக்கு எந்த விளம்பரமும் தேவையில்லை அப்படின்னு இருந்து தீபாவளி போன வருஷம் தீபாவளி வந்தால் கூட ஆட்டோ பெண்களை பட்டாசு கொடுக்கறது கொரோனா காலகட்டத்தில் வந்து ஏன்னா செஞ்ச உதவியை வந்து நம்ம வந்து நிச்சயமாக சொல்லி ஆகணும் அது விளம்பரத்துக்காக இல்லை ஒருத்தருடைய உழைப்பு வந்து சாமானிய மக்களுக்கு சேருது அப்போ அந்த அதனுடைய இவரை பார்த்து ஒரு நாலு பேர் நல்லது கூட எங்களுக்கு நிறைய செய்வார் காந்தி கண்ணாடி படத்தில் ஒரு அழகான விஷயத்தை எடுத்து வச்சிருக்கார் சினிமா துறை வந்து சமுதாய சீர்திருத்தங்களுக்கு சினிமா எப்பயுமே உறுதுணையாக இருக்கு மக்களுக்கு போய் சேரது ஒரு நாலு நல்லது கூப்பிட்டு மேடை போட்டு சொல்றதோட ஒரு சினிமாவில் ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா அது மக்களை மனித மாற்றுறதுக்கு உதவியா இருக்கு என்ன சார்

ஒரு ஆள் இப்ப எங்க குடும்பத்துல அஞ்சு பேர் இருங்க அஞ்சு பேர் அஞ்சு பேர் இருக்கும் அஞ்சு பேர் இருக்கும் எங்க குடும்பத்துல அஞ்சு பேருமே இப்ப எங்க அங்க போய் ஓட்டு போட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன்

உங்களுக்கு அனுமதி இல்லனா அப்ப நாங்க சொல்ல அனுமதி இல்லதான நீங்க பாக்குறதுக்கு அனுமதி இல்ல